வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்திய அளவில் ஒருங்கிணைந்த எழுச்சியை இந்த மண்ணில் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மணப்பாறையில் திருமாவளவன் பேச்சு. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் ஆதிதிராவிடர் நல பேரவையின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா நடைபெற்றது. விழாவில் பேரவையின் தலைமையகத்தில் வெள்ளி விழா ஆண்டு கல்வெட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேசிய தலைவர் தொல் திருமாவளவன் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து மணப்பாறை பெரியார் சிலை அருகே வெள்ளி விழா ஆண்டு பொதுக்கூட்டம் ஆதிதிராவிடர் நலப்பேரவை நிறுவன தலைவர் ஆதி பெரும்பழனியப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு தொல் திருமாவளவன் பேசினார். கூட்டத்தில் ஆதிதிராவிடர் நலப்பேரவையினர் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
வரலாறு தெரியாமல் உளறுகிறார்கள். உள்ளபடியே இது பெரியார் கண்டுபிடித்த சொல் அல்ல. திராவிடர் என்ற சொல்லை வேண்டாம் என்று சொன்னால் அதை புழக்கத்திற்கு கொண்டு வந்தவர்களைத்தான் விமர்சிக்க வேண்டும் என்றால் அவர்கள் பண்டிதர் அயோத்திதாசரைத்தான் விமர்சிக்க வேண்டும். பண்டிதர் அயோத்திதாசரை இவர்களால் விமர்சிக்க முடியாது. அது மிகவும் ஆபத்தானது. பெரியாரை எதிர்க்க முடியும். பார்ப்பனர்கள் கூட பெரியாரை எதிர்ப்பார்கள். புரட்சியாளர் அம்பேத்கரை வெளிப்படையாக எதிர்க்க மாட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் பெரியாரை விமர்சிப்பார்கள், புரட்சியாளர் அம்பேத்கரை விமர்சிக்க மாட்டார்கள். ஆர் எஸ் எஸ் காரர்கள் பெரியாரை விமர்சிப்பார்கள், புரட்சியாளர் அம்பேத்கரை விமர்சிக்க மாட்டார்கள். ஏனென்றால் புரட்சியாளர் அம்பேத்கரை இந்தியா முழுவதும் இருக்கிற முப்பது கோடிக்கு மேலான மக்கள் குலதெய்வமாக ஏற்று வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள், வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு பேரை இவர்களால் பகைத்துக் கொள்ள முடியாது. பெரியாரை தமிழ்நாட்டில் சில கட்சிகள் தான் தூக்கி பிடிக்கின்றன. ஆகவே அவரை இலகுவாக விமர்சித்து விட முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள், துணிந்து விமர்சிக்கிறார்கள். பெரியார் பேசியதைத்தான் பண்டிதர் அயோத்திதாசர் பேசினார். பெரியார் உருவாக்கிய திராவிடர் கழகம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலிலே உருவானது. ஆனால் இந்த ஆதி திராவிட சமூகத்தில், அன்றைய பறையர் சமூகத்தில் பிறந்த கிறிஸ்தவ மதத்தை தழுவிய அதிலே ஒரு போதகராக இருந்த ரெவரண்ட் ஜான் ரத்தினம் என்பவர் உருவாக்கிய ஒரு இயக்கத்தின் பெயரும் திராவிடர் கழகம்தான். வரலாறு எப்படியெல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
தோழர்களே, திராவிடர் என்கிற சொல்லை பெரியார் பயன்படுத்தினார். திராவிடர் கழகம் என்ற அமைப்பை உருவாக்கினார். அது திட்டமிட்டு அவர் செய்த சூழ்ச்சி, தமிழர்களை நசுக்க வேண்டும் என்பதற்கான சூழ்ச்சி என்று இன்றைக்கு சில பேர் திரிபுவாதம் செய்கிறார்கள். திரிச்சு விடுறது, பொய் பேசுவது, வரலாற்றை திரிப்பது, உண்மையை திரிப்பது. லாஜிக் படி நீங்கள் திராவிடத்தை விமர்சிக்க வேண்டுமானால் பண்டிதர் அயோத்திதாசரை விமர்சியுங்கள், பேசுவோம் மேடையிலே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொள்கை ஆசான்களாக நாம் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகிய மூன்று தலைவர்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அம்பேத்கர் ஒருவரே போதுமானதுதானே? அம்பேத்கரை மட்டும் வைத்தால் போதும் தான். ஆனாலும் ஒருங்கிணைந்த ஒரு எழுச்சி, பெரியாரையும் அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிற தலித் அல்லாதவர்களையும் இடதுசாரி சிந்தனை உள்ளவர்களையும் அரவணைத்து ஒருங்கிணைந்த எழுச்சியை இந்த மண்ணிலே உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவில் ஆரியத்தை, ஆரியம் என்கிற பார்ப்பனியத்தை, பார்ப்பனியம் என்கிற சனாதன தர்மத்தை, சனாதன தர்மம் என்கிற வர்ணாசிரம தர்மத்தை மக்களிடத்திலே அம்பலப்படுத்த வேண்டும். அது இருக்கிற வரையில் உழைக்கிறவன் உழைத்துக் கொண்டே இருப்பான், உண்டு கொடுக்கிறவன் உண்டு கொடுத்துக் கொண்டே இருப்பான். பொடா சட்டம் இருந்த போதே ஈழத்துக்கு போய்விட்டு திரும்பியவன் திருமாவளவன். உலகமே தேடிக்கொண்டிருக்கிறது பிரபாகரனை. அப்படிப்பட்ட ஒரு மாவீரன் திருமாவளவனை வரவேற்று மார்போடு கட்டி தழுவி, உன் அண்ணன் இங்கே இருக்கிறேன், நீங்கள் தைரியமாக போராடுங்கள், உங்களை ஒரு நாள் ஒட்டுமொத்த தமிழகமும் தலைவராக ஏற்றுக்கொள்ளும் காலம் வரும். என்னை எப்படி ஆரம்பத்திலே ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள், இன்றைக்கு ஏற்றுக்கொண்டார்கள். உங்களுக்கும் அப்படி ஒரு காலம் கனியும் என்று சொன்னவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள். இது ஆமைக்கிரி கதை அல்ல, இட்டுக்கட்டி பேசுகிறவன் அல்ல திருமாவளவன். எனக்கும் கூட பரிமாறினார். உண்மையிலேயே பலரும் அதற்கு சாட்சி. அனைத்துலக தலைமைச் செயலகம் என்ற ஒரு இடம், அங்கே எங்களுக்கு வரவேற்பு தந்து உணவு பரிமாறினார். அவருக்கு பக்கத்தில் உட்கார வச்சுட்டார் என்ன.
எல்லா இடையிலையும் முதல்ல புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவர்களையும் கொள்கை ஆசான்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. சாதி பற்றோடு ஒரு அரசியல் இயக்கம் இருக்குமே ஆனால் அது அனைத்து தரப்பு மக்களையும் ஆதரவையும் பெற முடியாது.